இந்த மாவட்டத்தில் ஒருத்தர் இருந்தார் அமைச்சர் செந்தில் பாலாஜி. அவரை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏற்கனவே பதினஞ்சு முறை அமைச்சரவை மாத்தினப்போ இவரை மட்டும் மாற்ற மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமான அமைச்சராக இருந்தார். ஜெயலலிதாவுக்கு நெருக்கமாக, அதைவிட சசிகலாவுக்கு நெருக்கமாக, அதைவிட இளவரசுக்கு மிக மிக நெருக்கமாக இருந்தவர் செந்தில் பாலாஜி. அந்த செந்தில் பாலாஜி அமைச்சரவை பதினஞ்சு முறை ஏற்கனவே மாத்தி அமைச்சாங்க. அப்பெல்லாம் அவரை மாத்தல, சீனியர் அமைச்சர்லாம் மாத்தினாங்க. ஆனா இந்த ஜூனியர் அமைச்சரை மாத்திரம் மாத்தல. இடையில அந்த அம்மா ஜெயிலுக்கு போனப்போ யாரை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்றப்போ அந்த பட்டியலில் இவர் இருந்தாருங்க. இவர் கெட்ட கேடு, செந்தில் பாலாஜி பேர் இருந்துச்சுங்க. அப்போ இதான் வேடிக்கை. ஆக இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமாக பாலாஜியினுடைய தம்பி இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரு. கட்டுப்பாடுனா கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல, ஆக அந்த கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் கரூர் வாசிகள், கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த குளித்தலை தொகுதியில் இருக்கக்கூடிய உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். ஆள் கடத்தல், நில அபகரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. அதே மாதிரி பேருந்துகளுக்காக ஒரு கருவி வாங்கினாங்க, டிக்கெட் கொடுக்கறதுக்கு ஒரு கருவி, ஜிஎஸ்பி கருவி. அந்த கருவியில ஊழல் நடந்திருக்குன்னு சட்டமன்றத்தில் நான் தான் ஆதாரத்தோடு எடுத்து பேசினேன். இது வரைக்கும் முறையான மறுப்பு கிடையாது. அது மட்டும் இல்ல, பொறியியல் படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு இளைஞன் கோகுல் என்பவரை கடச்சி கடத்தி அவனை கொலை மிரட்டல் செஞ்சு அவனுடைய சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செஞ்சு அவன் அதற்கு பிறகு அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் நீதிமன்றத்துக்கு போய் அந்த பிரச்சனை இப்ப நீதிமன்றத்தில் இருக்கு. இப்ப எங்க இருக்காருன்னு தெரியல. அந்த கோகுல் தலைமறைவாகி எங்கே இருக்கிறார் என்று தெரிய முடியாத நிலையில இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கு. அது மட்டுமா, அரசு கேபிள் டிவி நிறுவனத்துக்கு தமிழ்நாட்டிலே அதிகமாக பணம் கட்டக்கூடிய எந்த மாவட்டம்னு கேட்டீங்கன்னா இந்த கரூர் மாவட்டம் தான் அதிகமான அளவுக்கு பணம் கட்டிக்கிட்டு இருக்கு கேபிள் டிவியை பொறுத்த வரைக்கும். ஏனென்றால் இங்க இருக்கக்கூடிய லோக்கல் சேனல் எல்லாம் செந்தில் பாலாஜியினுடைய பினாமி பெயரில் தான் இருக்கு. மிஞ்சி மிஞ்சி போனீங்கன்னா அதை அடுத்து எதுக்கு பார்த்தீங்கன்னா தம்பிதுரையுடைய பினாமி பெயரில் தான் இருக்கு. இப்படி ஒன்றா இரண்டா, ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. ஆக அந்த அளவிற்கு லஞ்ச லாவண்யம் இன்றைக்கு கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில தான் அமைச்சராக இருந்தாலும் சரி, எம்பியாக இருந்தாலும் சரி, அந்த பணியை அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக இவங்க மீது எவ்வளவோ புகார்கள் கொடுத்தாச்சு, பொதுமக்கள் கொடுக்கறாங்க, சம்பந்தப்பட்டவங்க கொடுக்கறாங்க. இதுவரையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா? டிஜிபியை பார்த்து புகார் கொடுத்தால் நடவடிக்கை இல்லை. ஆனால் திடீர்னு அமைச்சர் பதவியிலிருந்து எடுத்தாங்க. ஏன் எடுத்தாங்கன்னா, அடிச்ச கொள்ளைய முறையா போயஸ் தோட்டத்தில் கொண்டு போய் செலுத்தல, அதனால அந்த பதவியை இப்போ தூக்கி இருக்காங்க. இதுதான் உண்மை.
கரூர்ல தானே ஏற்கனவே ரெண்டு முறை நின்று சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றார். அவரை இன்னைக்கு தூக்கிட்டு வந்து நம்முடைய கேசிபியோட மோத வச்சிருக்கிறீங்களே, என்ன காரணம்? எதுக்குன்னா ஒரே காரணம், ஒரே காரணம், பாலாஜி செந்தில் பாலாஜி தோக்கணுங்கிறதுக்காக வேட்பாளர் போடுறாங்க. இதுதான் உண்மை. கேசிபிடிய பாஷாலாம் பலிக்கும். ஆகவே இதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஆக இந்த நிலையில தான் அவர் இன்றைக்கு இருக்கிறாரே தவிர வேற அல்ல. போக்குவரத்து துறையினுடைய அமைச்சராக இருந்து அந்த துறையில நடத்துனர் பணிக்கு மூணு லட்சம், மெக்கானிக் பணிக்கு ஆறு லட்சம் என்று கொடுத்து ஏமாந்திருக்கக்கூடியவர்கள் லட்சக்கணக்கானோர். இது குறித்து நாற்பத்தி எட்டு பேர் புகாரும் கொடுத்திருக்கிறாங்க. ஆள் கடத்தல் புகாருக்கு உள்ளான அவருக்கு இப்போது தேர்தலில் போட்டியிட, அது வேறு ஒரு தொகுதியிலே போட்டியிட அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதிமுகவில் செந்தில் பாலாஜி மட்டும் இல்ல, இன்றைக்கு அந்த அமைச்சரவையில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அத்தனை பேர் மீது இன்றைக்கு அடுக்கடுக்கான புகார்கள் வந்து கொண்டிருக்கு. சத்துணவு நியமனத்திற்கு லஞ்சம், ஆசிரியர் நியமனத்திற்கு லஞ்சம், என்ஜினியர் நியமனத்திற்கு லஞ்சம், அலுவலக உதவியாளர் நியமனத்தில் ஊழல், ஓட்டுநர்கள் நியமனத்தில் ஊழல். எனவே இந்த லஞ்சம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய காரணத்தால் தான் இந்த லஞ்சத்தை ஒழிக்கணும் வேண்டும் என்பதற்காக தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த தேர்தல் அறிக்கையில லோக் ஆயுக்தா சட்டம் கொண்டு வரப்படும் என்று அறிவித்திருக்கிறார். லோக் ஆயுக்தா என்பது கரப்ஷன், கமிஷன், கலெக்ஷன் இருக்கக்கூடாது, ஊழல் இருக்கக்கூடாது, லஞ்சம் இருக்கக்கூடாது. எனவேதான் இந்த தேர்தல் அறிக்கையில இது ஒரு சூப்பர் ஹீரோ என்று சொல்லக்கூடிய ஐநூற்றி ஒரு உறுதிமொழிகளை கொண்டிருக்கக்கூடிய வாக்குறுதிகள் இதில் இடம்பெற்றிருக்கின்றன. இது மாநில அளவில் நிறைவேற்றப்பட வேண்டிய நிலையில் உருவாக்கி இருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை.
அருமை சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்கள் என்னிடம் வந்தார். நானும் ஒப்புதல் அளித்தேன். பொதுக்கூட்டம்னு சொல்லிட்டு மாபெரும் எழுச்சி மாநாட்டையே இங்க ஏற்பாடு செஞ்சிருக்கிறார் செயல் வீரர் செந்தில் பாலாஜி அவர்கள். நாம கோடு போட சொன்னா ரோடு போடுவாரு. நீங்களாம் பார்த்திருப்பீங்க. ரோடு போட்டு அந்த ரோடு மேலதான் நான் வாகனத்துல வந்தேன். மேற்கு மண்டலத்துல எதிரிகளுக்கெல்லாம் ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள்.
அதனாலதான் அவர் வெளியில இருந்தா தங்களால் நிம்மதியா தூங்க முடியாதுன்னு அவரை முடக்க பார்த்தாங்க. ஆனா அவரை முடக்க முடியுமா? எடுத்த பணியை வெற்றிகரமா முடிச்சு காட்டுவார். நான் உறுதியா சொல்றேன், கழக வரலாற்றிலே இப்படி ஒரு பிரம்மாண்டமான முப்பெரு விழா நடந்திருக்காது. கொட்டுகின்ற மழையாக இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாம நீங்க எல்லாம் குடையை பிடிச்சுக்கிட்டு நாக்கால தூக்கி தலைமையில வச்சுக்கிட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இருக்கீங்களே, அது ஒன்றே சாட்சி. இந்த நிகழ்ச்சி சிறப்பாக இருக்க வேண்டும் என்று உழைச்சிருக்கக்கூடிய என்னுடைய அருமை சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும், அவருக்கு துணை நிற்கக்கூடிய கரூர் மாவட்ட கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். தலைமை கழக